Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய 11வது பாடல், கூகா அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கக்கூடிய பாடல். ஏற்கனவே மீதி இருக்கிற பாடல் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை பார்க்காதவங்களுக்கு அதற்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். கந்தர் அனுபூதி அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட்டுமே கிரியேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய பாடலை பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு செல்வ நிலை உயரும் அப்படின்ற தகவலை சொன்னவர் நம்மளுடைய மகா பெரியவா. அதற்கான விளக்கத்தை அவர் என்ன கொடுத்தாருன்றதுக்கான வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதை பார்க்காதவங்களும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த 11வது பாடல் எப்படி வந்து பதம் பிரித்து படிக்கணும், அதற்குரிய விளக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கூகாயென என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவாம் நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. கூகா அப்படின்னு சொல்லிட்டு கூச்சலிடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம இந்த அடியேன்கள் எல்லாருமே இறந்து போனதுக்கு அப்புறம் நம்மளுடைய சுற்றத்தார்கள் எல்லாம் ஒன்று கூடி அங்கே உட்காந்து அழுவாங்க. அந்த இறந்து போகாத வண்ணம், உடலுக்கு தான் அழிவு, இந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. அந்த அழிவில்லாத அந்த ஆன்மாவுக்கு நீ வந்து ஞான பொருளை எனக்கு உபதேசித்து அருள வேண்டும் பெருமாளே அப்படின்ட்டு கேட்குற மாதிரியும், நாகாச்சலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியாக திருச்செங்கோடுல வீற்றிருக்கக்கூடிய இந்த வேலாயுதனை வந்து சொல்றாங்க. இந்த திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய வேலாயுதம் என்னென்ன பொருளை நமக்கு அருள்வாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம் அப்படின்ற 4 வகையான கவிகளை பாடக்கூடிய திறமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தா தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த ஞானத்தை இந்த அடியர்களுக்கு நீ வந்து வழங்கணும் பெருமாளே. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.